ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ராவலில் பேசிக்கிட்டு இருக்கோம். எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்க உசிலம்பட்டியில் இருக்கோம். ஸோ எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது உசிலம்பட்டி. அங்கே தான் வந்திருக்கோம். எதுக்காக என்னன்றதை நான் போய்கிட்டே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு உசிலம்பட்டி உசிலம்பட்டியிலேருந்து எழுமலை போக போகிறோம். எதுக்காக நம்ம வீடியோக்குள்ளே போனோம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
ஃபைனலாக நாங்கள் வந்துட்டோம். ஸோ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்திருக்கோம்.
வந்தவுடனே கவனிப்பு சாப்பிட.
என்ன சாப்பிட்றோம் என்னன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக இருந்துச்சு. எங்களுக்கே பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆசையாயிடுச்சு. அது எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் கவர் பண்ணலாம். இப்போ சாப்பிட்டுட்டு வரலாம். இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாப்பிட்டெல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்த பற்றி சொல்லப்போனால் எல்லாருக்குமே யூஸ் ஆகும்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுற்றி இருக்கிறத பார்த்தே நீங்கள் ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பீங்க. என்னென்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் ப்ளஸ் வந்து மரம், கதவு, ஜன்னல் இதுகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குவாலிட்டியாக வாங்கணும்னு நினைப்போம். அது நம்ம வீடு கட்ட போகிறோன்ற இடத்துல இருக்கிறவங்க நிறையா யோசிப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ இந்த மரத்தை பற்றியும் சரி, நம்ம ஜன்னல் கதவு எல்லாத்த பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு லோடே நம்ம வந்து இறக்க போகிறாங்க. ஏற்றிக்கிருக்காங்க, இறக்கிக்கிறாங்க. இதெல்லாம் ஏதோ ஒரு ப்ரொசீஜர் நடந்துக்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு பெரிய இடம்னு சொல்லலாம். எல்லா மரமுமே இங்கே கிடைக்கிது. இந்த மரத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா ஃபஸ்ட்டு ஒரு அண்ணா இன்ட்ரோ கொடுத்துக்கலாம். வாங்கண்ணா.
ஓகே.
இப்போ வந்து நான் என்னோட கனவு, என்னோட ஃப்யூச்சர்ன்றதை தாண்டி எல்லாரோட கனவுமே ஒரு வீடு கட்டணும்னா அது வந்து ஒரு பெரிய கனவு.
கண்டிப்பாக.
ஸோ அந்த கனவை நிறைவேற்றுறதுக்கு நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு எப்படியெல்லாம் டெக்கரேட் பண்ணலாம், என்ன மரம்லாம் யூஸ் பண்ணால் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், அது வந்து நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ம்.
ஸோ இங்கே வந்து நான் பார்த்ததுல என்னோட ஃப்யூச்சர் வீடுக்கு வந்து கண்டிப்பாக பொருள் எல்லாமே நான் இங்கே தான் வாங்கணும்னு நினச்சிருக்கேன்.
சரிங்க.
ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக வச்சுருக்கீங்க. இதை வந்து எங்களோட மக்களுக்கு எங்களோட ஃபாலோவர்ஸ் சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது.
சரிங்க.
அதை வந்து உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கிட்டோன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அதனால் வந்து இதை பற்றி நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறீங்களா?
சரி மேடம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சுரேஷ் டிம்பர்ஸ், மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி பக்கத்தில் எழுமலை அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது.
ம் ம்
இது 1983 தொடங்கப்பட்ட நிறுவனம். சரிங்களா? இப்போ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பெரிய சின்ன சின்ன வளர்ச்சியில் இன்றைக்கி பெரிய டிம்பர் இண்டஸ்ட்ரியாக இருக்குது. இப்போ இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாடிக்கையாளர்களுக்கு தரமான பொருளை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முதன்மை நோக்கமாக தான் நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம்.
சரிண்ணா.
இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கு மேற்பட்ட நாடுகள்ல இருந்து உருட்டு மரங்களை இந்த பின்னாடி பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி உருட்டு மரங்களை நேரடியாக நாங்கள் இறக்குமதி பண்ணுறோம்.
ம் ஆமாம்,
இப்போ எல்லாமே வெளிநாட்டிலேருந்து டைரெக்டாக நாங்கள் இம்போர்ட் பண்ணுற மரம்.
இது ஃபுல்லாமே வெளிநாட்டிலேருந்து இறங்கு. சூப்பர்ண்ணா.
இது ஒவ்வொன்றுமே தேக்கு தான், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸ்.
ம்
Colombia, Brazil, Benin, Sudan, அந்த மாதிரி ஏகப்பட்ட மரங்கள் நம்மகிட்ட இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேரியேஷன்.
ம்
இதில் அந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி மரங்கள் இருக்கும். அப்போ கஸ்டமருக்கு நம்மளை நம்பி, நம்ம நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு வார்த்தை, கனவு இல்லம் அப்படின்னு சொன்னீங்க.
ம் கண்டிப்பா
அப்போ உங்களோட கனவை வந்து நீங்கள் நினச்ச மாதிரி செயல்படுத்தி காமிக்கணும். அப்போ இந்த மரம்ன்றது ரொம்ப முக்கியமானது எல்லாருக்கும்.
கண்டிப்பா.
முகப்பு நிலை, ராஜநிலையாக இருக்கட்டும், உள்ளே இருக்கக்கூடிய நிலை, ஜன்னல், ஃபர்னிச்சர்ஸ், இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமான பொருளை நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 45 பிரான்ச்சஸ்க்கு மேலே நம்ம வச்சுருக்கோம்.
நிலையிலேருந்து ஜன்னல்ல இருந்து ஒவ்வொன்று. கண்டிப்பாண்ணா. ஓ
இதுதான் ஹெட் ஆஃபீஸ். இங்கேருந்து தான் எல்லா பிரான்ச்சஸுக்கும் நம்ம மரம் கொடுத்துட்ருக்கோம்.
சரி சரி சரிண்ணா. இப்போ வந்து நம்ம டோட்டல் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்ககிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக அங்கேருந்து அமைச்சு கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக எல்லா பிரான்ச்சஸ்லேயும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு நியர்பையில் இருக்க பிரான்ச், நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்கள் நியர்பையில் இருக்க பிரான்ச்சஸ்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
இல்லை நான் நேரில் வரணும், இந்த மாதிரி டிம்பரை நாங்கள் விசிட் பண்ணணும், ஏன்னா இப்போ உங்களுக்கு பார்த்த பிறகு தானே ஒரு ஐடியா தெரியுது.
கண்டிப்பாக. ஆமாண்ணா.
அப்போ இந்த ஊரில் இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இங்கே வந்த பிறகு தான் தெரியுது.
ம் சரி சரி.
அப்போ நேரில் வந்து பார்க்கணும்னு நினச்சா கூட நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணலாம்.
நேர்லேயும் வரலாம், பக்கத்தில் இருக்க நியர்பையில் இருக்க நம்மளோட இதுலேயும் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா ஒரு சில பொருள், தரமான பொருளை நம்ம பார்த்து வாங்கணும்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்க.
கண்டிப்பாண்ணா.
நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் செலவு பண்ணுறோம் அப்படின்றத விட சரியான விஷயத்துக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்ற நம்பிக்கை வரும்.
ஆ சரிங்கண்ணா.
ஆமாம், கண்டிப்பாக
இந்த நம்பிக்கை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ இதை பற்றின டீட்டெயில்ஸாக நம்ம போய் பார்க்கலாமாண்ணா?
கண்டிப்பாக பார்க்கலாம் பார்க்கலாம் மேடம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம். தேக்கில் இது பெனின் ப்ரீமியம் கிரேடு மேடம். இது மெயினாக தேக்கு மரத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஆயில் கண்டென்ட் வந்து அதிகமான மரம்.
ம் ம் ஓ
மற்ற மரங்களை விட அந்த எண்ணெய் சத்துக்கள் அதிகமானது. இதில் மரம் ஃபுல்லாக கிரெயின்ஸ் நல்லா இருக்கும். அந்த ரேகை மாதிரி தெரியும் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி கிரெயின்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வளைவு.
ரெண்டாவது இந்த மாதிரி மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீளம் வந்து ஒரு 30 அடி 40 அடி நீளத்தில் இருக்கும்.
ஆ
இது அதிகமாக கோயில் கொடி மரத்துக்கெலாம் நிறையா நாங்கள் கொடுத்துருக்கோம். நிறைய கோயில்களுக்கு கொடி மரத்துக்கு கொடுத்துருக்கோம்.
சரி சரி.
அதே மாதிரி நிறைய மஹாலு, ஹோட்டலு, பெரிய பெரிய பில்டிங்க்கெலாம் ராஜநிலை பெரிய நிலையை வச்சுருப்பாங்க.
ம் ம் ஆமாம், கோயிலுக்கு உள்ளே போகிறப்பே பெருசாக இருந்துச்சு.
பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி 15 அடி உயரத்தில். ஆமாம், அதே மாதிரி அகலம் பார்த்தீங்கன்னா 7 அடி 8 அடி அகலத்தில் அந்த மாதிரி பிரம்மாண்டமான நிலைகள்லாம் நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
அதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்கள் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இப்போ இதே மாதிரி இன்னும் நிறைய ரகங்கள் இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
ம் இந்த மரம்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்கும்?
ஆமாம், இது வந்து ஒரு 40 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய மரம் மேடம்.
ஓ கோங்கு மரம்.
இது வந்து கோங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கோங்கு வகை. இது வந்து நிலை கதவு ஜன்னல் எல்லாத்துக்கும் அதை பயன்படுத்துவாங்க.
ம் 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 இது நல்லா உழைக்கும்.
அதே மாதிரி இது வந்து நல்லா உழைக்கும்.
என்னன்னா இவ்வளோ வருஷமா அப்படியே இருக்குமா?
ஆமாம், இது வருஷங்கள் கூட கூட அதோட பருமனை வந்து அதிகமாக இருக்கும். தேக்கு மரங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கும்.
ஓ
இது வந்து இந்த கோங்கு வகையான மரங்கள் வந்து சுற்றுலா வந்து இதை விட பெருசெல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
நம்மளோட இன்னொரு யாரெல்லாம் பார்க்கலாம், இதை விட பெரிய மரங்கள்லாம் இருக்குது.
சரிண்ணா.
இது வந்து ப்ரீமியம் கிரேடு மேடம். பெனின்லேயே ப்ரீமியம் கிரேடு, மினி பர்மா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வகையான மரம்.
ம் ம்
இது வந்து நல்லா சுற்றளவு வந்து இருக்கிறதுலே பெரிய மரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 அடி சுத்தளவு இருக்கும்.
ம் நம்ம தூணு இதுகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
தூணுக்கு பில்லருக்கு அப்படியே நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி பில்லராகவே வச்சுக்கலாம்.
பில்லர் ஏற்றிடலாம்.
இந்த மாதிரி பெரிய கிரித்து அதிகமான மரங்கள்லாம் ரேராக தான் கிடைக்கும்.
ஓ
ஏதோ ஒரு சில இடத்துல தான் கிடைக்கும். இவ்வளோ பெரிய சுற்றளவு பெரிய மரங்கள் வந்து அதிகமாக கிடைக்காது.
ஆ
இது வந்து பிரேசில் மேடம்.
ஆ
இதுவும் நம்ம தேக்கு தான். பிரேசில்ன்றது தேக்கு. இதுவும் நம்ம நில கதவு எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறோம். ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம்.
சரிண்ணா, இந்த மாதிரிலாம் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இறக்குறீங்க.
ஆமாம்.
ஆனால் வெளிநாட்டிலேருந்து குவாலிட்டி இதுகெல்லாம் எப்படி செக் பண்ணி எப்படியா?
இல்லை, நம்ம டீம் டைரெக்டாக அங்கே போயிடுவாங்க. அங்கே போய் மரத்தை செக் பண்ணுவாங்க.
ஓ
செக் பண்ணி தான் வாங்குறாங்க. ரெண்டாவது இந்த மரம் வந்து இந்த சுற்றளவு வச்சு தான் அந்த எவ்வளோ கிருத்து இருக்குது, எவ்வளோ வருஷமான மரம் அப்படின்னு தான் நாங்கள் வாங்குறோம்.
ம்
இப்போ கமர்ஷியலாகவும் மரம் விற்கிறாங்க. நாங்கள் வந்து ஒவ்வொன்றையும் செக் பண்ணி தான் வாங்குறோம்.
ஆ
ஏன்னா நம்ம ஒன்ஸ் உங்கள்கிட்ட நான் ஒரு நிலம் கொடுக்குறேன் அப்படின்னா அதோட நம்மளோட இது முடிய போகிறது கிடையாது. உங்கள் மூலமாக நிறைய பேர் எங்களுக்கு ரெஃபரன்ஸ் கிடைக்கணும்.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு தரமான பொருள் கொடுத்தா தான் நீங்கள் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு ரெஃபர் பண்ணுவீங்க.
இதுக்கு வாரண்டி அந்த மாதிரி ஏதாவது?
கண்டிப்பாக வாரண்டி கொடுப்போம் மேடம்.
சரி.
100 வருஷத்துக்கு நாங்கள் வந்து கேரண்டி கொடுப்போம்.
ஆ
இந்த மரம், அதாவது மரம்ன்றது இயற்கை பொருள், சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வரக்கூடியதான். உங்களுக்கு என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தாலும் அதை நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம். நல்லா பெரிய, இதை விட பெரிய மரமா இருக்கு.
இது வந்து வேங்கை மரம் மேடம்.
ஆ
இது நல்லா ஹார்டான மரம், தேக்கு கிடையாது, வேங்கை, மர்பா அப்படின்னுவாங்க.
ஏங்க? ஓ
அந்த வகையான மரம். இதுவும் நிலக்கதவுக்கு பயன்படுத்துவாங்க.
இந்த மரத்துகளோட குவாலிட்டியை நம்ம எப்படி நான் செக் பண்ணி வாங்குறது?
நம்ம வந்து உங்களுக்கு அறுத்து நாங்கள் சைஸஸாக தானே கொடுக்குறோம். இப்போ நம்ம இப்படியே நீங்கள் கண்டெய்னராக தேவைப்பட்டாலும் கண்டெய்னராகவும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓ மரமாவும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், பெரிய பெரிய கடைக்காரவங்களாம் நிறைய எங்கிட்ட கண்டெய்னராகவும் எடுக்கிறாங்க. தூத்துக்குடி ஹார்பரில் மாதம் ஒரு 60 கண்டெய்னருக்கு நாங்கள் இறக்குமதி பண்ணுறோம்.
சரி சரி.
அங்கேயே கொஞ்சம் சில மரங்கள்லாம் கண்டெய்னராகவே நாங்கள் கொடுத்துட்றோம்.
ஓ
இங்கே வந்து நீங்கள் மரத்தை எடுத்து இப்போ இந்த மரத்தில் எனக்கு எடுத்து கொடுங்கன்னா இந்த மரத்தை நாங்கள் அறுத்து கொடுப்போம்.
ஆ
எடுக்கும்போதே ஏதாவது டேமேஜஸ் இருந்தால் நாங்கள் அதை எடுத்துருவோம்.
அந்த குவாலிட்டியை பார்த்து.
அதை இது பண்ணிவிட்டு உங்களுக்கு இது நல்ல மரத்தை மட்டும் தான் கொடுப்போம்.
சரிண்ணா சரிண்ணா. நீங்கள் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறப்ப எனக்கு தெரியுது இது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு.
கண்டிப்பாக.
ஆனால் நான் சில இடங்கள்ல வந்து கோயில்லையும் இந்த மரங்கள் யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம், இந்த மரம் வந்து குறிப்பாக ஆன்மீகத்துக்கான மரம்னுவாங்க, முருகனுக்கு உகந்த மரம் அப்படின்வாங்க.
ஓ ஆ
ரெண்டாவது கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி, இந்த இப்போ கருங்காலி ரீசெண்டாக சொன்னாங்கல்ல, அது மாதிரி இது கோயிலுக்கு ஆன்மீகத்துக்கான மரம் அப்படின்வாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ
நிலைக்கதவும் வைக்கலாம், அதனால இது கிடையாது, நிலைக்கதவும் வைக்கலாம்.
நம்ம கோயிலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டுக்கும் இது வந்து ஒரு பாசிட்டிவான வைப் தருன்றீங்க.
ஆமாம் ஆமாம், வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
சரிண்ணா. நாங்களே உங்களை வந்து ஸ்பெஷலாக தேடி வந்து இந்த மரத்துக்கெல்லாம் வந்து பார்க்குறோம் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக.
உங்களுக்கு வந்து மாதம் மாதம் எப்படி கண்டெய்னர் எப்படி எவ்வளோ இறங்குண்ணா?
மாதம் ஒரு 60 கண்டெய்னருக்கு மேலே நாங்கள் இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம் மேடம்.
ம்
ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம், ரீட்டைலாகவும் கொடுக்குறோம். இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்து இங்கே இந்த லாட்டு ஃபுல்லாக நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் அப்படியே எடுத்துக்கலாம்.
ம்
இங்கேயே நீங்கள் தடியாக நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் எடுத்துகிட்டு போகலாம். இங்கேயே அறுத்து கட்டையாக கொண்டு போனாலும் கொண்டு போகலாம். இல்லை எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பிஸியாக இருக்கோம், என்னால் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, நீங்களே எங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாலும் நாங்களே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை இதுக்கப்புறம் நீங்களே வந்து மாட்டி கொடுத்துருங்க அப்படின்னாலும் நாங்களே மாட்டி கொடுத்துருவோம். எங்களுக்கு இன்டீரியர் பண்ணி கொடுத்துருங்க, இன்டீரியர் பண்ணி கொடுத்துருவோம். A to Z நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ வீட்டில் உங்களுக்கு மரம் சார்ந்த என்னென்ன வேலை இருக்கோ எல்லா வேலையும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா. நீங்களே பார்த்து கொடுத்துருவீங்க. ரொம்ப சந்தோஷம்ண்ணா. கண்டிப்பாக என்னோட ஃபியூச்சர் வீடை வந்து உங்ககிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணணும். இது மூலியமாக எங்களோட மக்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் தெரியாமல் இருந்திருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மரத்தை பற்றி, நம்ம வீடை பற்றி, ப்ளஸ் வந்து நில கதவுன்றது சும்மா நம்ம போய் ஒரு கடையில் வாங்குறோம், பர்ச்சேஸ் பண்ணுறோம் இருக்கோம்.
ம்
அதை எவ்வளோ குவாலிட்டியாக எடுக்கணும், எவ்வளோ தரமாக எடுக்கணுன்றதை கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு அடுத்து வந்து இதை நம்ம எப்படி தயார் பண்ணுறாங்க, என்னென்ன டிசைன் இருக்குது, என்னென்ன மாடல் இருக்குது, அதெல்லாம் ஒரு டைம் பார்த்துலாமாண்ணா?
பார்க்கலாம், ஒவ்வொரு ப்ராசஸாக பார்க்கலாம்.
சரிண்ணா.
மரத்தை எப்படி கட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு இதுக்காக பார்த்து பார்த்து
என்ன மரம்ண்ணா?
மேடம். இது வந்து தேக்கு மரம்.
ஓகே.
ஆமாம், தேக்கில் வந்து பலகைக்காக கட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் கிரெயின்ஸு.
அதை எப்படிண்ணா நம்ம குவாலிட்டியை கண்டுபிடிக்கிறது?
ஆனால் அதை குண்ண இதில் ஒரு சாம்பிள் மட்டும் சொல்கிறேன். இந்த மாதிரி தண்ணியை வந்து அப்படியே ஊற்றி பார்த்தோம்னா அதில் இருக்கிற அந்த கிரெயின்ஸ் வந்து தெரியும்.
ஆ ஆ.
நல்லா ஊற்றுனேன்.
ஓ ஆமாம், நல்லாவே தெரியுது இங்கே.
அப்படி ஊற்று.
ஆ, இந்த கிரான்ஸை வச்சு நம்ம தேக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
இதுதான் அந்த ரேகை அப்படின்னுவாங்க.
ஓ, அது நல்லா நல்லா தண்ணி ஊத்துறப்ப ஸ்மெல்லு நல்லா வருதுல்லண்ணா?
நல்லா வைரம் மாஞ்ச மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்மெல் பார்த்தீங்களா?
ஆ.
இதுதான் அந்த ஒரிஜினல் தேக்கு அப்படின்றது.
ஓ
ஆமாம், இது எல்லா மரங்களும் இருக்காது, தேக்கில் மட்டும்தான் இது இருக்கும்.
ஓ,
அதில் இந்த மாதிரி கிரெயின்ஸ் அதிகமான மரங்கள் மட்டும்தான் நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோம்.
சூப்பர்ண்ணா.
அப்போ இதில் வந்து நீங்கள் நிலக்கதவு வச்சு பண்ணும்போது இது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
நம்ம தேக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இப்படி வந்து டெஸ்ட் எடுத்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆமாம்,
தேக்குன்றதுக்கும் இந்த அடையாளத்துக்கு வந்து இந்த வரிச்சு வச்சா இருக்கும்.
தேக்குனா இந்த மாதிரி கிரெயின்ஸ் இருக்கும்.
ஓகேண்ணா.
ஆமாம்
அண்ணா, இதெல்லாம் வந்து கட்டை கட்டையா அடுக்கி வச்சிருக்காங்களே, இதெல்லாம் என்ன ப்ராசஸ் நடக்குது?
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்தது தடி மரம்.
ஆ.
தடி மரத்தை அறுக்குறாங்க.
ஓ.
அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஈரத்தன்மை இருக்கும். மரத்தில் அந்த ஈரம் இருக்கிறதுனால இந்த ஈரத்தை காய வைக்கிறதுக்காக சீசனிங் ப்ராசஸ் பண்ணுறாங்க.
ம். ஓ, அது சீசனிங் ப்ராசஸ்னா அதுக்குரிய விளக்கம்
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரத்தில் இருக்கிற ஈரத்தன்மையை எடுக்கிறது. அப்படி எடுக்கிறதுனால என்னன்னா மரம் வந்து வத்தாது, பெண்ட் ஆகாது, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக.
ஸ்ட்ரைட்டா கொடுக்கும். ஓ, இதுவும் ஃபுல்லாமே தேக்கு.
ஆமாம், இது தேக்கு. இது ஃபுல்லாக நீ இந்த ரூம் ஃபுல்லாக அடிக்கிடுவாங்க.
ஓகே.
அடிக்கிட்டு அந்த பக்கம் நெருப்பு போட்டு அந்த நெருப்பை வந்து ஃபேன் மூலமாக அந்த வெப்பத்தை உள்ளே தள்ளுறது.
ம்.
அப்போ உள்ளே தள்ளும் போது இதில் இருக்க ஈரம் வந்து வெளியில் வந்துடுற மாதிரி அதுக்காக பண்ணுறது.
ஓ, காய வச்சு எடுக்கிற மாதிரி பண்ணுவீங்க.
ஆமாம், இது வந்து நம்ம ஃபிசிக்கலாக பண்ணுறது.
ம்
இயற்கை முறையில் பண்ணுறது இருக்குது. இயற்கை முறையில் பார்த்தோன்னா குடோன் இருக்குது. அந்த குடோன்லேருந்து வெளியில் மரத்தை வந்து வெளியில் எடுத்து வச்சு வெயிலில் சன்லைட்டில் காய வைக்கிறது.
ம் ம்.
அதுக்கப்புறம் திருப்பி குடோனில் பெரட்டி பெரட்டி வைக்கிறது. அந்த மாதிரி அது நேச்சர் சீசனிங். அது வந்து உங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதம் டைம் எடுக்கும்.
இப்படி நம்ம தண்ணி எடுத்துட்டோம்னா இதோட குவாலிட்டி இன்னும் ஸ்ட்ராங் ஆகும்.
இன்னும் இதாக இருக்கும்.
இப்போ அங்க வந்து மரத்தை காய வச்சு ஒரு குவாலிட்டி ஆக்கிடுவாங்க. இது என்ன ப்ராசஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாமா நான்?
இப்போ சீசனிங் முடிஞ்சிருது, மரம் வந்து நல்லா காஞ்சிருது.
ஓகே.
காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைக்கிறது. இப்போ இழப்பு ப்ராசஸ் அப்படின்னா இதில் பாருங்க, இது வந்து நல்லா இந்த மாதிரி சொர சொரப்பாக இருக்குங்களா?
ம் ம். ம். சொர சொரப்பா இருக்கு.
இதை வந்து சைனிங் ஆக்குறதுக்காக இந்த சைடில் பாருங்க, இதை இழைச்சிருக்கு.
ஓ
இப்போ இந்த பக்கம் இழைக்க போகிறாங்க. அந்த மாதிரி இதை வந்து இழைச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்து கார்பெண்டரு அடுத்த ஒர்க்கு வந்து இழைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பண்ணுவோம்.
ஓ. இதை இழைச்சா மட்டும்தான் அந்த சைனிங் கிடைக்கும்.
இழைச்சா தான் இந்த மாதிரி சைனிங் வரும்.
ஓ, சூப்பர்ண்ணா, நல்லா இருக்கு.
அதை அந்த உதாரணமாக மேடு பள்ளம் இல்லாமல் மட்டம் பண்ணுறது, சரிசமமாக ஆக்குறதுக்காக பண்ணுறது.
ஓ,
அந்த இழைக்கிறாங்க பாருங்க.
இதை நல்லா அந்த வரிச்சு இது வந்து தேக்குன்றதுக்கு
அந்த கிரெயின்ஸ் வந்து இன்னும் நல்லா தெரியும். இதுக்கப்புறம் அந்த சீலர் வார்னிஷ் பண்ணும்போது இன்னும் தெளிவாக தெரியும்.
சரி.
பண்ணு அப்படியே அந்த
அந்த அந்த மிஷின் ஓடுங்க. ம். ஆனா இது என்னன்னா அந்த பலகையை எடுத்து எடுத்து அடுத்தடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா டோருக்கான பலகையை வந்து ஜாயின் பண்ணுறது. இப்போ நம்ம ஒரு டோர் வந்து ஒரு 3 அடியில் போடுறோம் அப்படின்னா 3 அடிக்கு பலகை இருக்காது.
ஓ. ஆ ஆ.
அப்போ 3 அடின்றது வந்து ஒரு 10 10 இன்ச்சா ஒரு 30 இன்ச்சுக்கு பலகை இருக்கும்.
அப்ப டோர் வந்து ஒரே மாதிரி வராது, இந்த மாதிரி ஜாயின் பண்ணி தான் வரும்.
ஒரே பலகை வராது. ஜாயின் பண்ணி தான் வரும். இப்போ இந்த மிஷினோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைட்ராலிக் கிளாம் கேரியரு.
Okay okay.
இந்த மிஷின் வந்து டைட் வந்து ஓவர் டைட் கொடுப்பாங்க.
ஆ.
அவங்கள அந்த கவர் பண்ணு.
இது வந்து இப்படி இவங்க டைட் பண்ணி டைட் பண்ணி இந்த மரத்தை வந்து இறுக்கி கொடுத்துருவாங்களா?
ஆமாம், முன்னாடி வந்து கையில் டைட் பண்ணுவாங்க.
ஓ.
அப்போ கையில் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்மளால் டைட் பண்ண முடியாது. இந்த மாதிரி மிஷினில் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஃபுல் டைட் ஆயிரும்.
மிஷின் பண்றப்போ குவாலிட்டி இன்னும் நல்லா டைட் கொடுக்கும்.
அப்போ அந்த அந்த கேப்லாம் ஒன்றும் இல்லாமல் கரெக்டாக ஃபிட் ஆயிரும்.
ஃபுல்லாயிடும்.
இப்போ டைட் பண்ண டைட் பண்ண உள்ளே இருக்க அந்த பசை வந்து இதாகுது பாருங்க.
ஆ ஆ. பிட்டு பிட்டான மரம் ஃபுல்லாமே இந்த மாதிரி டைட் ஆயிருது.
ஆமாம், இது ஃபுல்லாகவே, ஆமாம், இது ஃபுல்லாகவே ஆர்ட்ரு.
டைட் ஆகி கம் ஆயிடுது. இது எது? ஆ.
நம்ம ஆர்டருக்காக எல்லா பலகைகளும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா காஞ்ச பிறகு அதை எடுத்து நான் அடுத்த ப்ராசஸ்க்கு கொண்டு போவாங்க. மேடம் இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் வந்து நிறைய ஆர்டர் இருக்கிறதுனால கரெக்டான டயத்துக்கு சீக்கிரமாக நம்ம டெலிவரி கொடுக்கணும் அப்படின்றனால இந்த மாதிரி நிறைய மிஷினரி நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
இதெல்லாம் எதுக்காக வச்சிருக்கோம்? ஓ.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தொலை போடுறது, அந்த ஹோல்ஸ் போடுறாங்களா, ரெண்டு மரத்தை வந்து ஜாயின் பண்ணுறது.
ஆ. உங்களோட வேலையை இந்த மிஷின் தான் கொஞ்சம் ஈஸியாக்கி கொடுக்குது.
ஆமாம், அப்போ சீக்கிரமாக அந்த வேலையெல்லாம் முடிச்சு நம்ம ஆர்டரை வந்து சரியான டயத்துக்கு டெலிவரி கொடுக்க முடியும்.
ஓ.
நம்ம ஒவ்வொரு மிஷினும் அதே மாதிரி தான்.
ஆ ஆ ஆ. ஆனா இந்த மிஷின் வந்து நம்ம கையிட்டு மக்கள் பண்ணுவாங்க. இது வந்து மிஷினாவே அழகா பண்ணி.
இல்லை, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சிஎன்சி டிசைன்.
Okay okay.
இந்த இதில் போட்டு நம்ம பென்ட்ரைவ் கொடுத்துருப்பாங்க. இதில் கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே டிசைன்ஸ் இருக்குது.
ஓ.
இதில் நீங்கள் என்ன டிசைன் பண்ணுறீங்களோ, கன்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அந்த டிசைன் நம்ம கொடுத்துருவோம்.
இல்ல நம்ம ஓனாவும் இதுல டிசைன் கொடுக்கலாமா?
ஆட்டோமேட்டிக்காக அது ஓடிடும். நீங்கள் ஆன்லைனில் நீங்களாக ஒரு டிசைன் பார்த்துட்டு வந்து கொடுத்தாலும் அதை நம்ம டிசைனர் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி நம்ம பண்ணிக்கலாம்.
ஓ. ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. அந்த மிஷின் நமக்கு ஏத்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கிறோம்.
நல்லா இருக்கே. நான் இதுவும் எவ்வளவு தூசி நல்லா இருக்கும். எங்க தூசிட்டே தான் இருக்குமா?
ஆமாம் ஆமாம்
கதவுக்கு தனியா அந்த மாதிரி மாத்தி மாத்தி இருக்கானா?
ஆமாம். இப்போ இங்கே கிட்டத்தட்ட ஒரு 20 மிஷினுக்கு மேலே இருக்குது மேடம். இது நைட்டும் பகலும் ஓடிட்டே இருப்பாங்க.
சரி.
இப்போ இது பார்த்தீங்கன்னா நிலக்கட்டையில் டிசைனு.
ம்.
இது டோரில் டபுள் டோர் போட்டிருக்காங்க, டபுள் டோர் டிசைன் ஓடிட்டு இருக்கு.
ஓ.
அங்கே சிங்கிள் டோர் ஓடிட்டு இருக்கு. அது போக அங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரூம் டோர் ஓடிட்டு இருக்கு.
ஆ ஆ.
அது பக்கத்தில் அணிவுட்டு அந்த நிலைக்கு மேலே வரும்ல.
ஓ. எல்லா டிசைனுமே இதுலயே பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆர்டரு, அது தனித்தனியாக அந்த இதை ப்ராசஸ் பண்ணி போயிட்டு இருக்கு.
ப்ராசஸ் போய்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
நம்ம என்ன டிசைன் கேட்டாலும் அதை டிசைன் பண்ணி நீங்க வந்து பேக் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், நீங்கள் என்ன டிசைன் கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
எப்படி?
ஓகே அண்ணா, அதெல்லாம் மிஷின் ரெடி பண்ணுச்சு.
ஆமாம், இதுதான் ஹேண்ட் கேரிங் மேடம்.
இந்த மாதிரி சிலையெல்லாம்
இப்போ இது வந்து யாழி. இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா கோயிலில் அதிகமாக பார்த்துருப்பீங்க, வாசலில் அது வந்து அந்த கோவிலுக்கு ஒரு காவல் இருக்கிற மாதிரி.
ஆமா, கோயில் அந்த சென்டர்ல லாஸ்ட்ல வைப்பாங்க.
இப்போ இதை எதுக்காக பயன்படுத்துறாங்கன்னா, நிலைக்கு வெளியில் வந்து நம்ம நிலைக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி இது காவல் இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க.
ஓ சரி சரி, சாமி.
இது வந்து கீழே கஜமுகம், ஒரு யானை, யானையவே அந்த யாழி தூக்குற மாதிரி அவ்வளோ பெரிய விலங்கு அது.
இது இது இதோட பாசிட்டிவ்.
இது வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு காவல் இருக்கிற மாதிரி.
Okay okay.
ஆமாம், இப்போ இதில் என்ன அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாகவே இந்த கோயில் சிற்பம், கோயில் தேர் பண்ணுறக்கூடியவங்க செய்கிறது இது.
ம் ம் ம்.
இப்போ நம்ம மிஷினில் பார்த்தப்ப அங்கே வந்து ஒரு முள்ளு தான் அந்த டிசைன் போட்டு இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ இங்கே பாருங்க எவ்வளோ டூல் இருக்குன்னு பாருங்க.
இந்த டூல் ஃபுல்லாமே அது இதுக்கு யூஸ் ஆகும்.
இந்த டூல் எல்லாமே இதை வச்சு ஹேண்டில் பண்ணுறாங்க. ஒரு சிற்பம் பண்ணணும் அப்படின்னா
இது வந்து எப்படி மிஷின் மாதிரி கொண்டு வருவாங்களா இல்ல இவங்களே செஞ்சு?
இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு டிராயிங் மாதிரி பண்ணிடுவாங்க, மரத்தில் டிராயிங் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டூலாக யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த குடஞ்சி குடஞ்சி எடுக்கிறது.
ம் ம் ம்.
அந்த மாதிரி எடுத்தால் தான் இந்த மாதிரி உங்களுக்கு அவுட்புட் வரும்.
இல்ல இவங்க வந்து இதை வந்து மிஷின் வந்து பண்ண மாட்டாங்க, இவங்க நம்மளே பண்றாங்க.
மிஷினில் பண்ண முடியாது. மிஷினில் பண்ணால் இந்த மாதிரி அவுட்புட் வராது.
ஓ
இப்போ அந்த நீடில் இப்போ இது ஒன்று தான் இருக்குது.
ம்.
மிஷினில் வந்து இது ஒரு முள்ளு தான் இருக்குது, அது ஒன்று தான் ஓடும்.
ஒரு நீடில் மட்டும்தான் ஓடுது.
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிக்கு ஒரு இது, கண்ணுக்கு ஒன்று, இந்த பேக் சைடுக்கு ஒன்று, இந்த வாலுக்கு ஒன்று, அந்த மாதிரி ஒவ்வொரு டூலுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது.
ம் ம் ம்.
அப்போ நிறைய அனுபவங்கள் அதிகமான ஆட்கள் மட்டும்தான் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ண முடியும்.
ஓ
இப்போ மிஷின் வந்து யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், அதை நம்ம கொஞ்ச நாள் கற்றுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் இது வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
இது வந்து மனிதர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்ச ஒரு சதன்னு கூட சொல்லலாம்.
ஆமாம், அவ்வளோ அவங்க கலைநுட்பம் வந்து அதிகமாக தெரிஞ்சவங்க தான் இந்த மாதிரி பண்ண முடியும்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்குண்ணா, நல்லா யூனிக்கா பண்ணியிருக்காங்க.
இதே மாதிரி டோரும் நிறைய பண்ணியிருக்காங்க, வாங்க உள்ளே காட்டுறேன்.
சரி.
டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கையில் பண்ணுது.
ரொம்ப யூனிக்கா பண்ண.
மிஷினில் பண்ணால் இந்த மாதிரி ஃபினிஷிங் இந்த மாதிரி வராது, ஃபுல்லாகவே கையில் பண்ணுது.
இது எப்படிண்ணா நமக்கு வந்து இப்ப வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு இப்படி நிலையா கொடுப்பீங்களா இல்ல வந்து பிட்டு பிட்டா கொடுத்து நீங்களே ஜாயின் அப்படியே கொண்டு போய்க்கலாம்?
இல்லை நிலையாவே கொண்டு போய்க்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது, இல்லை நம்ம வீட்டுக்கு உள்ளே கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் போர்ட்டிக்கா போட்டிருக்கீங்க, இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னா கலட்டிட்டு போயிட்டு அங்கே வச்சு மாட்டோம்னாலும் மாட்டிக்கலாம், அப்படியும் பண்ணிக்கலாம்.
ம் மாட்டி கொடுத்துருவாங்க.
இல்லை இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு அப்படியே எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கலாம்.
சரிண்ணா. மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து நம்ம டிவியில இந்த மாதிரி பார்ப்பாங்க. ஆனா இதை வந்து மரத்துல வந்து இவ்வளவு சாமி வச்சு அழகா மீனாட்சியோட வந்து செஞ்சிருக்காங்க. இது எதுக்காக பண்ணிருக்காங்கன்னா?
ஆமாம், இது வந்து திருச்சியில் ஒரு ஜவுளி கடை மேடம், பெரிய ஜவுளி கடை.
சரி,
அவர் வந்து எனக்கு வந்து மரத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இப்போ நம்ம மதுரைனாலே மீனாட்சி, அப்போ மீனாட்சி அம்மன் மேலே அவருக்கு வந்து ஒரு பக்தி அவ்வளவு ஒரு இதாக இருக்கார்.
கண்டிப்பா.
அவர் கேட்டிருந்தார், விருப்பப்பட்டு கேட்டிருந்தாரு. எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, நான் எதிர்பார்க்குற மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாரு.
இது எவ்வளவு நாள் ரெடி பண்ணிருப்பீங்க?
இது வந்து ஒரு 1.5 மாதம் ஆச்சு மேடம் இதை பண்ணி முடிக்க.
ம்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிற்பங்கள், எல்லாமே சிற்பங்கள் தான், ரொம்ப நுட்பமாக இருக்கும்.
நல்லா இருக்கு, கையில பண்ணிருக்காங்க எல்லாமே. சூப்பர்ண்ணா, ரொம்ப யூனிக்கமா இருக்கு.
ஆமாம், பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஒரு நேச்சராக ஒரு உருவங்கள் வந்து நம்ம முன்னாடி நின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பா ஒரு சாமி பயபக்தியோட பண்ணான்னா ஒரு மாதிரி நல்லா இருக்குல்ல, வைபு, பாசிட்டிவ் வைப்
ஆமாம், இது அப்படியே அந்த ஜவுளி கடையில் முன்னாடி என்ட்ரன்ஸில் ஆர்ச் மாதிரி ஒரு இது மாதிரி வைக்கிறாங்க.
நல்லா இருக்கு. நான் நிஜமாவே நல்லா இருக்கு.
ஆமாம்
இதெல்லாம் நமக்கு வந்து தூண் அறுத்துருக்கு. இதெல்லாம் இங்க என்னென்ன பண்ணுவாங்க?
ஆமாம். இப்போ இங்கே வந்து இப்போ நம்ம ஒவ்வொரு ப்ராசஸாக பார்த்தோம், இலைக்கிறோம், அடுத்து காடி போடுறோம். இப்போ இங்கே வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஃபைனலாக ஒரு நிலையாவோ ஜன்னலாவோ இங்கே தான் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. கார்பெண்டர் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகுது.
ஓ, இதை கம்ப்ளீட் பண்ணி நம்ம அம்மா என்ன பண்றீங்க
பில்லு போடுறோம்ப்பா.
அப்படின்னா?
அப்படின்னா அதில் பிசுறாக இருக்கும்.
ஆ
அது பிசுலாம் இது போட்டால் போயிடும். அது ஆமாம், க்ளீன் ஆயிரும், நீட்டாக இருக்கும்.
போட்டா போயிடும், க்ளீன் ஆயிருமா? அழகா இருக்கு. நீங்க பண்ணீங்களா?
ஆமாம்.
இப்போ வந்து ஃபினிஷிங் மேடம். இப்போ ஒவ்வொரு ப்ராசஸாக பார்த்தா எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக சீலர் பாலிஷ், ஜன்னல் இப்படி வந்துடும்.
ஜன்னல் வந்து இப்படிதான் வரும்ன்ற மாதிரி.
சீலர் பாலிஷ் அடிக்க போகிறாங்க. இதை அடிச்சதுக்கப்புறம் தான் அந்த கிரெயின்ஸ் வந்து நல்லா தெரியும்.
ஓ
இப்போ முன்னாடி நீங்கள் மரமாக பார்க்குறப்ப எதுவுமே தெரிஞ்சிருக்காது.
ஓ ஆமா ஆமா, தேக்குக்கு அந்த ஒரு இது சொன்னீங்க இல்லையா, அந்த இது.
மரமாக பார்த்தப்ப எதுவுமே தெரியாது. அங்கே தண்ணி ஊற்றி பார்த்தோம் பார்த்தீங்களா, அப்போ இது வந்து டைரெக்டாக தெரியும் உள்ள.
ஆமா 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 ஆமா. ஆனா இப்போ வந்து இவங்க வந்து டெலிவரி போகுது அந்த மரங்கள்லாம்.
ஆமாம், இப்போ நம்ம எல்லா ஆர்டரும் முடிஞ்சிருச்சு. இந்த வண்டியில் அப்படியே ஒன் பையா ஒன் பையா ஏற்றுறாங்க.
சரி. உங்ககிட்ட எப்படி கஸ்டமர் டெலிவரிக்கு எப்படி கேட்குறது, என்ன அட்ரஸ், இது எங்க இருக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா?
இப்போ நியர்பை, இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா சென்னையில் உங்கள் நியர்பை எங்கள் பிரான்ச் எங்கே இருக்கோ அங்கே வரைக்கும் நாங்கள் ஃப்ரீயாக டெலிவரி கொடுத்துருவோம். அங்கேருந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி.
ஓ, அங்கேருந்து நீங்களே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவீங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பிரான்ச்சஸ் இருக்குது. ஆமாம்,
இல்லை அவங்க வந்து வீட்டில் வந்து அட்டாச் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கணும்னாலும் நீங்கள் கொடுக்குறது ரெடியாக இருக்கு.
அங்கே வீட்டில் வந்து நாங்கள் ஃபிட் பண்ணி கொடுக்கனாலும் பண்ணி கொடுப்போம்.
லாஸ்ட் ஃபைனல் வந்து லுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும்.
ஆமாம்
நிஜமா நான் என்னால் நம்பவே முடியல. ஒரு மரத்தை எடுத்து அந்த மரத்துலேருந்து எவ்வளோ விஷயங்கள் நடந்து கடைசியில் உங்களோட அவுட்புட் இப்படி இருக்கும்னு நான் நிஜமாவே எதிர்பார்க்கல.
ஆமாம் மேடம். இதுதான் அந்த தூண் மாடல் நிலை அப்படி சொன்னோம் பார்த்தீங்களா, நம்ம தூண் வச்சு பண்ணுறது.
ஓ
இது ஃபுல்லாகவே அந்த கை வேலை கேன் கார்விங்கில் பண்ணியிருக்காங்க.
ஆ சூப்பராக பண்ணியிருக்காங்க.
மேலே பார்த்தீங்கன்னா அந்த வெண்டிலேட்டரில் திருப்பதி, கருடன், ஆமாம், என்ன சாமி கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம என்ன சாமி கேட்குறோமோ போட்டு கொடுத்துருவீங்க. நிஜமானே ஒரு வந்து ஒரு கோயில் அமைப்பாகவே இருக்குது. வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு மெயினான ஒரு பாசிட்டிவ் வைபே இதில் கிடைக்கிது.
கண்டிப்பாக பார்க்கும்போது நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் வச்சாலும் ஒரு ராயலாக இருக்கும்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக நம்மளோட கனவு இல்லத்துக்கு இது வந்து வாங்கிட்டு போகணும் இதே மாதிரி. ஸோ அதுக்கு நம்ம இன்னும் ஓடணும், உழைக்கணும், நிறையா இருக்குது, அதுவும் பண்ணுவோம். இது என்னன்னா ஒரு கோயிலுக்கான அமைப்பே வந்து அப்படியே இருக்கு இந்த இடத்துல.
ஆமாம், இது வந்து வீட்டுக்கு வைக்கிற மேடம் ஒரு ஆர்டர், ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஓ, வீட்டுக்கு வைக்கிறதே கோயிலுக்கு வைக்கிற மாதிரி இருக்கு.
10.5 அடி ஹைட்டு. ஆமாம், இது நம்ம அவங்க விருப்பப்பட்டு வைக்கிறாங்க, நம்ம வீட்லேயே வைக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ஆ ஆ
இப்போ 10.5 அடி ஹைட்டு, 5 அடி வித்து. இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த இசைப்பறவைகள் கொடுத்துருப்போம்.
ஆ
ரெண்டு பக்கம் காமதேனு கொடுத்துருப்போம். இது அன்னப்பறவைகள். நடுவில் வந்து கஜலட்சுமி கொடுத்து ரெண்டு பக்கம் கஜமும் கொடுத்துருப்போம்.
வீட்டுக்கு தேவையான எல்லா பாசிட்டிவ் வைப்பும் ஒரே மரத்துல கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா. பார்க்கணும்னா இந்த நிலையை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவான வைப் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கோயிலுக்குள்ள நுழையிற மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள நுழையிறப்ப தோணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் இந்த இதில் நிறையவே இருக்குது. இன்னும் நிறையா இதே மாதிரி வந்து கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா டிசைனுமே உங்களுக்கு. மற்றது எல்லாம் ரொம்ப சைனிங்காக இருந்துச்சு. இது ஓரளவு ஒரு மாதிரி இப்போ வந்து மாடல் மாதிரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் பண்ணியிருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட் கார்விங்கில் பண்ணது.
ஆ ஓகேண்ணா,
இது வந்து மற்ற நிலையை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது.
கண்டிப்பா.
மற்றதில் பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து வெளியில் இருக்கும். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நிலைக்கு உள்ள, அதாவது இந்த கட்டையை குடஞ்சு டிசைன் போட்டிருக்காங்க.
ஓ
மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூ எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பாருங்க.
ஆ
டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட் கார்விங்கில் பண்ணுது. ஒரு 7 அடி ஹைட்டு, 5 அடி வித்தில் பண்ணியிருக்கு. டபுள் டோர் போடுற மாதிரி மாடல்.
இப்போ வந்து நமக்கு வந்து டோர் வந்து இத்தனை அடியிலேருந்து இத்தனை அடி வரைக்கும்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்படி பண்ணணுமோ பண்ணி.
ஆமாம், உங்களோட வீட்டோட அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ஆமாம், கொடுக்குறவங்க.
நிஜமாவே சொல்லணும்னா குவாலிட்டி வைஸுமே சூப்பராக இருக்குன்னு சொல்லுவேன். உங்களுக்கு வந்து நிறைய பேத்துக்கு வந்து நிலம், கதவு இதுகெல்லாம் வந்து எப்படி வாங்குறது, என்ன குவாலிட்டியில் வாங்குறது, எந்த கடையில் வாங்குறது, நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கும். நம்மளோட கனவு இல்லத்துக்கு நம்ம கனவுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டியாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போகலாம். நீங்கள் நான் 100% உங்களுக்கு அடித்து சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்குது. ஒவ்வொரு மக்களும் அவ்வளோ உழைக்கிறாங்க நம்ம ஒரு கதவுக்கும் ஜன்னலுக்கும் சரி. ஸோ நீங்கள் வந்து நேராக பார்க்குறப்ப பரவாயில்ல, இது இவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்றத நம்புறதுக்கான 100% நான் கொடுப்பேன் உங்களுக்கு கேரண்டி. சுரேஷ் டிம்பர்ஸுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு அடுத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய உட்டுகள் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. அதையுமே உங்களுக்கு ஓரலாக காமிக்கிறோம். ஃபைனலாக நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கனவு இல்லத்தை இப்படி தான் இருக்கும் அப்படின்றது ஒரு கெஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய மாடல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை உங்களுக்கும் காட்டலாம், வாங்க பார்க்கலாம். நம்மளோட கனவு இல்லத்தோட கிச்சன் சொல்லலாம். இதெல்லாம் என்னன்னா
இது வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்ரி யூனிட்னு சொல்லுவாங்க.
ஓகே,
இதில் நீங்கள் தேவையான அக்சசரிஸ் எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். மசாலா ஜாமான்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
வெளியிலேருந்து பார்க்குறப்ப நல்லா நீட்டாக இருக்குது.
ஆமாம், இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரலிக் ஃபினிஷ் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப கிளாசிக்காக இருக்கும்.
ஓ
இது வந்து நம்ம மாடுலர் கிச்சன் பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
மாடுலர் கிச்சனாக உங்களுக்கு வந்து இதில் நீங்கள் ஸ்பூன் வைக்கிற மாதிரி, விக்கர் பேஸ்கெட் காய்கறி வைக்கிற மாதிரி, பாக்ஸஸ் யூனிட் வால்லே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் யூனிட் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து கட்லரின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓகேண்ணா.
ஸ்பூனு பிளேட்டு யூஸ் பண்ணுற மாதிரி. இது வந்து ஆயில் புல் அவுட்டு, நீங்கள் ஆயில் கேன்ஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ
இதில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்சசரிஸ்க்கு ஏற்றாப்புல புல் டவுன் யூனிட்னு சொல்லுவாங்க.
ஓ கீழே இறக்கி தேவைப்படுறப்ப நம்ம அப்படி ஏற்றி விட்டுக்கலாம்.
நீங்கள் கீழே இறக்கி விட்டுக்கலாம், நீங்கள் அப்புறம் மேலே, ஆமாம், மேலே ஏற்றி விட்டுக்கலாம்.
சூப்பர்ண்ணா. இது எப்படி நான் கிச்சன் வந்து இந்த டைப்பெல்லாம் நமக்கு வேணுன்றதை வந்து நம்ம இடத்த பொறுத்து நீங்கள் டிசைன் பண்ணி கொடுப்பீங்களா?
இப்போ நம்மளுடைய ஆர்கிடெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துட்டு லேசர் மெஷர்மெண்ட் எடுப்பாங்க.
ம் ஓகே.
எடுத்துட்டு உங்களுக்கு 3D design வந்து பண்ணி காமிப்பாங்க. என்ன மாதிரி, ஆமாம், பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க.
3Dல நம்மளோட கிச்சன் இப்படி தான் இருக்குன்றதை காமிச்சிருவாங்க. ஆ
இப்போ அந்த ப்ளூ கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க, மில்க் ஒயிட் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இதுக்கு நம்ம வேற நம்மளோட செவத்துக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்டாக ஒரு கலர் வேணும்னா ஏதாவது பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம், அந்த மாதிரி கலர்ஸையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி சுவிட்ச் பாக்ஸஸ் எந்தெந்த இடத்துல வரணும், உங்களுக்கு என்ன மாதிரி வால் பெயிண்டிங் பண்ணணும், டைல் வந்து என்ன மாதிரி சூஸ் பண்ணணும், எல்லாமே எங்களுடைய ஆர்கிடெக்ட் வந்து ஃப்ரீ கன்சல்டேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ஓ ஓ சூப்பர். இதெல்லாம் எப்படின்னா இதுவுமே உட்டு அந்த மாதிரி தானா?
உங்களுக்கு வந்து இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா PWPன்னு சொல்கிற பிளைவுட் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
நம்மளுடைய ஃபேக்ட்ரி உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ
நம்ம வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் தான் சீட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ வாரண்டியும் ஏதோ டேமேஜ்னாலும் நீங்கள் வந்து பார்த்து கொடுக்குற அளவுக்கு வாரண்டி கொடுக்குறீங்க.
உங்களுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். கண்டிப்பாக சர்வீஸும் வந்து உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இமேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கஸ்டமைஸாக என்ன கேட்குறீங்களோ அந்த மாதிரி கூட பண்ணி கொடுத்துட்ருக்கலாம்.
ஓகேண்ணா. இதோட சைஸுமே நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கு அளந்து இந்த சைஸ் வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், உங்கள் வீட்டுக்கு எந்த மாதிரி சைஸ் தேவைப்படுதோ அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா. இது எப்படி நான் டெலிவரியெல்லாம் எந்த மாதிரி பண்ணுவீங்க?
இது வந்து நம்ம ஃபேக்ட்ரி செட்டப்ன்றனால ஒன்லி உங்கள் வீட்டில் வந்து அசம்பிளிங் மட்டும் தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 1 வீக்கில் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
இங்கே ஃபேக்ட்ரி செட்டப்பில் நீங்கள் டிசைன் வந்து எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கிறீங்களோ ஒரு 13லேருந்து 45 டேஸில் உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம்.
அதுக்கடுத்து வந்து நமக்கு கட்டில்.
இது வந்து பெட்ரூம் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பால் சீலிங் பண்ணியிருக்கோம். பின்னாடி வந்து ஃப்ளூட்டட் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓ
இது வந்து டீ கூட்லேயே நல்லா குவாலிட்டியான டீ கூட்டில் வந்து ஒரு காட் பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா.
இது எப்படி இந்த உட்டுமே, இது வந்து உட்டு ஃபுல்லாக?
ஆமாம், இது வந்து நம்ம பிவிசி பேனல்னு சொல்லுவாங்க. ஃப்ளூட்டட் பேனல்னு 2-3 டைப்பில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
உங்களுக்கு வந்து பட்ஜெட் கம்மியாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி பேனல் வந்து இது வந்து பேஸ்டிங் பண்ணுறது தான். வாலில் வந்து நீங்கள் அதை மட்டும் வாங்கி பேஸ்டிங் பண்ணிக்கலாம்.
ஓ, பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பார்த்துட்டோம். நம்மளோட வந்து கிச்சன்லேருந்து பெட்ரூம்லேருந்து எல்லாமே இப்படி தான் இருக்குன்றதை, அதை எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்றதை நம்ம அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு ஒருத்தவங்க கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க.
Hi ma'am. So இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் கிளைண்ட் வந்து ஃபினிஷை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேஸ்டிங் ப்ராசஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே வந்துட்டு ரோலர் யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்துட்டு க்ளூ யூஸ் பண்ணுவாங்க.
ஓகேண்ணா.
க்ளூ பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு பபிள்ஸ் எதுவுமே வராது.
ஓ,
ஸோ மற்ற கம்பெனிஸ் மாதிரி இல்லாமல் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா லேமினேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ஓகேண்ணா.
ஒன்ஸ் லேமினேட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ப்ரெஸ்ஸிங்கில் வைப்போம். ஹாட் ப்ரெஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபினிஷில் நம்மளுக்கு கிடைக்கும் போர்டு.
ம். இதோட சைனிங் எல்லாமே எப்போண்ணா கிடைக்கும்? இது வந்து மேலே ஒட்டியிருக்காங்களா?
இது வந்து ஒவ்வொரு ஃபினிஷ் பொறுத்த வரைக்கும் மாறுங்க. இது மேட் ஃபினிஷ், கிளாஸி ஃபினிஷ் இருக்குது.
ஓ.
அதே மாதிரி நம்மளுக்கு அக்ரிலிக்கில் இருக்குது.
ம்.
ஸோ பேஸ்ட் ஆன் ஃபினிஷ்
இதுலேயுமே நம்ம கலர்ஸ், நம்ம டிசைன் என்ன கேட்டாலும் பண்ணி கொடுப்பாங்க.
நம்ம இருக்குங்க. நம்ம அட்வான்ஸ் லேமினேட் யூஸ் பண்ணுறோம். அதில் என்ன ஃபினிஷ் வேணுனாலும் நம்ம பண்ணி தருவோம்.
ஓகே. பேக் பண்ணிக்கிருக்காங்களா? இதெல்லாம் என்னதுக்காக பண்ணுறாங்க?
நம்ம ஒன்ஸ் அங்கே பேனல் வைஸ் ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கேயே நம்ம எல்லாமே ப்ரீ அசம்பிள் பண்ணிடுவோங்க. இங்கேயே ப்ரீ அசம்பிள் பண்ணிவிட்டு சைட்டில் போயிட்டு இன்ஸ்டாலேஷன் மட்டும்தான் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே. ஆனால் பால்கனியில் இப்படி ஊஞ்சல் போட்டு ஆடணும்னா இந்த மாதிரி ஒரு ஊஞ்சல் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதோட இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங்குமே நல்லா இருக்குது. நமக்கு இங்கே ஃபர்னிச்சர் மட்டும் கிடையாது, நம்ம கிச்சனோட ஐட்டத்துலேருந்து, நம்ம பெட்ரூம்லேருந்து, சோபாலேருந்து, கட்டிலேருந்து எல்லாமே வந்து ஒரே இடங்கள்ல ரொம்ப யூனிக்காகவும் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபால் சீலிங் முதற்கொண்டு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த மாதிரி நம்மளோட கனவு இல்லத்தை வந்து நம்ம வந்து டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சுரேஷ் டிம்பர்ஸை வந்து ஒன் டைம் விசிட் பண்ணுங்கள். ஸோ அவங்க உங்களுக்கு தேவையான ஐடியாஸ் நிறையா கொடுக்குறாங்க. அவங்க ரொம்ப குவாலிட்டி வைஸ் எல்லாமே வந்து பக்காவாக கொடுக்குறாங்க. 100% அடித்து கூட சொல்லலாம். ஸோ நீங்களும் ஒன் டைம் விசிட் பண்ணுங்கள். உங்களோட அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் நம்ம டிஸ்பிளே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சுரேஷ் டிம்பர்ஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். பெஸ்ட்டான இன்டீரியர்ஸ் வாங்கணுமா?
இந்தியா ஸ்கொயருக்கு வாங்க.